முதல் மூன்று ஆழ்வார்களில் மூன்றாவது ஆழ்வார் பேயாழ்வார். ஒரு காலத்தில் மயூரபுரி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஊரானது தற்போது மயிலாப்பூர் அப்படின்னு சொல்கிறோம். அந்த ஊரில் ஆதிகேசவ பெருமாள் கோவில் இருக்குது. அந்த கோவிலுக்கு முன்பாக ஒரு நன்னீர் கிணறு. அந்த கிணற்றில் செவ்வள்ளி மலர்கள் அதிகமாக பூத்திருக்குமாம். அந்த பூவின் மத்தியில் குழந்தையாக அவதாரம் செய்தவர் பேயாழ்வார். இவர் பெருமாளின் வாள்படை என்று சொல்லக்கூடிய நந்தகத்தின் அம்சமாக அவதாரம் செஞ்சிருக்காரு. அவதரித்த நாள் எதுனா ஐப்பசி மாதம் சுக்லபட்சம் தசமி திதி சதய நட்சத்திரத்தில் அவதாரம் செஞ்சிருக்காரு. இவர் குழந்தையாக இருக்கும்போது பெருமாள் மீது அதிகப்படியான பக்தி வச்சிருந்தாரு. அவர் வளர வளர பக்தியும் இன்னும் அதிகமாகி வாலிப பருவம் வந்த பிறகு இந்த உலக இன்பங்கள் எதுவுமே வேண்டான்னு சொல்லி பெருமாளே கதின்னு இருந்தார். பெருமாள் கிட்ட பேசுகிறதும் பெருமாள் கிட்ட கேள்வி கேட்பதும்.